அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உண்மையில் உலக இருதய தினம் செப்டம்பர் 29 நினைவு கூறப்படுகின்றது. ஏனென்றால் தற்போது உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், மாரடைப்பு, அதாவது ஹார்ட் அட்டாக்கினால் ஏற்படுகின்ற உயிரிழப்பு ஒரு பிரதான ஒரு உயிரிழப்பாக காணப்படுகின்றது. உலக சுகாதார நிறுவனத்தின் ஆய்வின்படி ஒரு வருடத்தில் இறக்கின்றவர்களில் மூன்றில் ஒருத்தர், அதாவது 100 பேர் இறக்கின்ற போது 33 பேர் 34 பேர் மாரடைப்பினால் உயிரிழக்கின்றனர். ஆகவே அந்த வகையில் இது ஒரு பெரிய ஒரு வீதத்தை கொண்டிருப்பதனால் அது தொடர்பான விழிப்புணர்வுகளையும் அதை எவ்வாறு நாங்கள் கட்டுப்படுத்தலாம் போன்ற விடயங்களையும் நாங்கள் பொதுமக்களுக்கு, அதே போன்று மாணவர்களுக்கு, இள வயதினருக்கு கூற வேண்டிய ஒரு கடமை இருக்கின்றது. அந்த வகையில் தான் இன்றைய இந்த நிகழ்வு இடம்பெறுகின்றது. உண்மையில் இள வயது மரணங்கள் தற்போது வயதானவர்கள் வீட்டில் இருக்கின்றார்கள். ஆனால் இளம் வயதினர்கள் நாங்கள் கடினமாக முயற்சி செய்து நல்ல நிலைக்கு வருகின்ற கல்வியலாளர்கள், பெருமதி மிக்கவர்கள், அவருடைய வாழ்க்கையின் அரைவாசி பகுதியை கூட தாண்ட முடியாமல் இளம் வயதில் மரணிப்பது மிகவும் கவலைக்குரிய விடயம். அந்த வகையில்தான் இன்றைய நிகழ்வில் நாங்கள் காலை ஆகாரமாக பிரதானமாக எங்களது ஒரு மாப்பொருள் இடியாப்பத்துடன் சேர்த்து ஒரு பொல் சம்பல், அதாவது தேங்காய் பூ சம்பலும் அதே போன்று நெத்தலி கருவாடு ஒரு சொதியும் காய்ச்சிருக்கின்றோம். இது எவ்வாறு எங்களது இருதயத்தில் ஏற்படக்கூடிய குருதி குழாய்கள் ஏற்படக்கூடிய அடைப்பு, அதாவது மாரடைப்பு இருந்து எங்களை பாதுகாப்பதற்கு உதவும் என்பதை ஒரு விலை குறைந்த ஒரு உணவாகவும் அன்றாடம் இலகுவாக நாங்கள் பெறக்கூடிய ஒரு உணவாகவும் காணப்படுகின்ற ஒரு உணவை பற்றி இன்று உங்களுக்கு விழிப்பூட்டல் செய்யலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் தற்போது அதுக்குரிய சமையல் வேலைகள் எங்களது நண்பர்கள் வட்டத்தினால் செய்து முடிக்கப்பட்டிருக்கின்றது. பிரதானமாக இந்த தேங்காய்ப்பூ அல்லது தேங்காயில் உள்ள மகத்துவத்தை பற்றி நான் பல விடயங்களை நான் கடந்த காலங்களில் கூறியிருக்கின்றேன். முக்கியமாக இருதயத்துக்கு எவ்வாறான நன்மைகளை செய்கின்றது என்பது மிகவும் முக்கியம். இதில் உள்ள கொழுப்பு, அதாவது தேங்காய் பூ அல்லது தேங்காயில் உள்ள கொழுப்பு ஒரு மீடியம் செயின் ட்ரைகிளிசரைட், அதாவது ஒரு நடுத்தரமான நீளமுள்ள கொழுப்பு அமிலங்களை கொண்ட ஒரு கொழுப்பு. இவை ஒரு ஃபெட் பேர்னராக தொழிற்படுகின்றது. அதாவது எங்கள் உடலில் உள்ள கொழுப்பை எரிக்கக்கூடியதாக காணப்படுகின்றது. அந்த வகையில் ஒரு பாரிய நன்மையை செய்கின்றது. எங்களது உடலில் உள்ள மேலதிக உடற்பருமனை குறைப்பதற்கு அது ஒரு உதவியை செய்கின்றது. அது மாத்திரமல்லாமல் விரைவாக உடைந்து எங்களுக்கு சக்தியை வழங்கக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு விரைவாக அதன் மூலமாக தேங்காய் பூவில் உள்ள கொழுப்பின் மூலமாக அதிகாலையில் நாங்கள் அவற்றை உட்கொள்கின்ற போது எங்களுக்கு ஃபாஸ்டிங்கில் இருந்து நாங்கள் உணவு உட்கொள்கின்றபடியினால் விரைவாக எங்கள் உடலுக்கு தேவையான அவசியமான சக்தியை தருவதில் ஒரு பெரிய பங்கை வகிக்கின்றது. ஆகவே இந்த தேங்காய் பூவில் உள்ள கொழுப்பு ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் எங்கள் உடலில் HDL, அதாவது நல்ல கொலஸ்ட்ராலின் அளவை அதிகரிப்பதில் ஒரு பெரிய பங்கை வகிக்கின்றது. அதாவது உங்களுக்கு தெரியும், கொலஸ்ட்ரால் LDL எனப்படுகின்றது கெட்ட கொலஸ்ட்ரால், ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு ஏற்படுத்தக்கூடியது. HDL என்பது ஒரு நல்ல கொலஸ்ட்ரால், மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. எமது உடலில் மொத்த கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருக்கின்ற போதிலும் எங்களது உடலில் அதற்கு ஏற்றாற்போல் HDL அளவும் அதிகரிக்கின்ற போது எங்களுக்கு மாரடைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதைத்தான் பொதுவாக நாங்கள் லிப்பிட் ப்ரொஃபைல் பரிசோதனை செய்கின்ற போது டோட்டல் கொலஸ்ட்ராலை HDL பிரித்து ஒரு வீதம் போட்டிருப்பார்கள். இறுதியாக அந்த ரிப்போர்ட்டில் அடியில் காணப்படும். அது 5ஐ விட குறைவாக இருக்கும்போது அவருக்கு மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் குறைவாகும். ஆகவே நாங்கள் HDL கூட்டுவதில் இந்த தேங்காய்ப்பூ அல்லது தேங்காவினால் சமைக்கப்பட்ட உணவுகள் அல்லது தேங்காய் எண்ணெய் அந்த பங்கை வகிக்கின்றது. ஆகவே எங்களது அன்றாட வாழ்க்கையில் எங்களது உணவில் அந்த தேங்காய் பூவை முழுமையாக சாப்பிடக்கூடிய உண்ணக்கூடியவாறு நாங்கள் அவற்றை எங்களது பழக்கத்தில் கொண்டு வர வேண்டும். உதாரணமாக உங்களுக்கு தெரியும், காலை உணவில் இடியாப்பம், அதே போன்று பிட்டு, இடியாப்பம் சம்பல், அது ஒரு பிரதானமான சம்பலில் தேங்காய் பூ இருக்கின்றது. இதை விட பிட்டு தேங்காய் பூ போட்டு சாப்பிடுவார்கள். அதே மாதிரி பொல் ரொட்டி, ரொட்டி சுடுகின்ற போது அதுக்குள்ள தேங்காய் பூவை போட்டு சாப்பிடுவார்கள். பழைய சோறு காணப்படுகின்ற போது தேங்காய் பூவை போட்டு ஒரு கரையல் உண்பார்கள். அதே போல் முட்டை ஒன்று பொரிக்கின்ற போது அதுக்குள் தேங்காய் பூவை போடுவார்கள். இவ்வாறு நாங்கள் தேங்காய் பூவை வீசாமல் பாவனைக்கு பாவித்து விட்டு தேங்காய் பால் எடுத்து விட்டு வீசாமல் அவற்றை உங்களது குளிர்சாதனப்பெட்டியில் வைத்திருந்து அவற்றை பொரிப்பதற்கு அல்லது சுண்டல் போன்றவற்றை தயாரிப்பதற்கு அல்லது சம்பல் போன்றவற்றை தயாரிப்பதற்கு நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதில் முக்கியமாக நார்ச்சத்து இருக்கின்றது, அது தொடர்பாக நான் பின்னர் கூறுகின்றேன். ஆகவே எந்த வகையில் நாங்கள் எங்களது உணவில் தேங்காய் பூவின் அளவையும் தேங்காயின் அளவையும் அதிகரிப்பது எங்களது உடலில் காணப்படுகின்ற மேலதிக கொழுப்பை கரைக்கின்றது. எங்களது குருதி குழாய்கள் அடைக்கக்கூடிய LDL குறைத்து HDL நல்ல கொலஸ்ட்ராலை கூட்டுகின்றது. அது ஒரு பாரிய நன்மையை செய்கின்றது. இதே போன்று அந்த ஏனைய கொழுப்பு உணவுகள் நாங்கள் அதில் காணப்படுகின்ற கொழுப்பு அமிலங்கள் நீண்ட chain, long chain fatty acid என்று கூறுவார்கள். அவை எங்கள் உடலில் படிவுகளை ஏற்படுத்தக்கூடிய, கரையக்கூடியதல்ல, படிவுகளை ஏற்படுத்தக்கூடிய, எங்கள் ஈரல் காணப்படுகின்ற ஃபேட்டி லிவர் என்று கூறுகின்ற அந்த கொழுப்பு, அதே வயிற்று தசையில் காணப்படுகின்ற கொழுப்பு போன்ற அந்த கொழுப்புகளை கூட இந்த ஷோர்ட் செயின் அல்லது மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட் என்று காணப்படுகின்ற இந்த தேங்காய் பூ அவற்றை எரித்து எங்கள் உடலில் அந்த கொழுப்பின் அளவை மேலதிக கொழுப்பை கரைப்பதன் காரணமாக எங்களுக்கு மேலதிக உடற்பருமன் ஏற்படாமலும் இந்த தேங்காய் பூ பாதுகாக்கின்றது. உங்களுக்கு தெரியும், எங்களது பிரதேசத்தில் அந்த உடற்பருமன் என்பது ஒரு பாரிய ஒரு அபாய காரணியாக இருக்கின்றது. இந்த ஹார்ட் அட்டாக் ஏற்படுவதற்கும் ஏனைய தொற்றா நோய்களுக்கும் முதலாவது அபாய காரணியாக உடற்பருமன் காணப்படும். இரண்டாவது அபாய காரணி உயர் சீனி மட்டம், மூன்றாவது அபாய காரணியாக எங்களது உயர் குருதி அழுத்தம் காணப்படுகின்றது. இலங்கையில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இலங்கையில் மூன்றில் ஒருத்தர் உடற்பருமன், மிகையான உடற்பருமன் இருக்கின்றார்கள். மூன்றில் ஒருத்தர் உயர் லிப்பிட் அல்லது கொலஸ்ட்ரால் அல்லது லிப்பிட் லெவல் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். மூன்றில் ஒருத்தருக்கு உயர் குருதி அழுத்தம் இருக்கின்றது, பிரஷர். அதே போன்று மூன்றில் ஒருத்தர் உடல் அசைவு குறைந்தவராக இருக்கின்றார்கள். ஆகவே இவ்வாறு இந்த நான்கு விடயங்களையும் பார்க்கும், இந்த நான்கு விடயங்களும் இந்த மாரடைப்பு ஏற்படுகின்ற மூன்றில் ஒருத்தருக்கு மாரடைப்பு காரணமாக இறக்கின்றார்கள். இவற்றையும் பார்க்கின்றோம், இவற்றை அனைத்துக்கும் ஒரு தொடர்பு காணப்படுகின்றது. ஆகவே அந்த வகையில் ஒரு முக்கியமான விடயம்தான் அந்த உடல் அசைவற்ற தன்மை, அந்த உடற்பயிற்சியற்ற தன்மை என்பதும் ஒரு இந்த மாரடைப்பு ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. அதுக்கு நான் வருவதற்கு முதலாக இந்த தேங்காய்ப்பூவில் இருக்கிற அடுத்த நன்மை தான் அந்த கொலஸ்ட்ராலை எவ்வாறு தேங்காய்ப்பூ குறைக்கின்றது என்பதை நாங்கள் கூற வேண்டும். ஏனென்றால் அது தேங்காய்ப்பூங்கிறது எங்களுக்கு அன்றாடம் கிடைக்கின்ற ஒரு செலவு, மேலதிக செலவு செய்யாமல் கிடைக்கின்ற ஒரு ஃபைபர், அதாவது நார்ச்சத்து. நாங்கள் நார்ப்பொருட்கள் என்று மேலதிகமாக உட்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. தேங்காய்ப்பூவை கொண்டு வருகின்றவர்களுக்கு அந்த நார்ப்பொருள் உணவுகள் மலச்சிக்கலை தடுக்கிற ஒரு உணவு. அந்த வகையில் தேங்காய்ப்பூ தினமும் கொண்டு வருகின்றவர்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படாது. அதே போன்று கொலஸ்ட்ராலை எவ்வாறு குறைக்கின்ற என்று பார்க்கின்ற போது எமது ஈரலினால் சுரக்கப்படுகின்ற பித்தச்சாறு அல்லது பித்தப்பை சமிபாட்டு, கொழுப்பு உணவுகளின் சமிபாட்டுக்கு பயன்படுத்தப்படுகின்ற போது நாங்கள் அதிக அளவு இந்த ஃபைபர், அதாவது நார்ப்பொருள் உணவுகளை அல்லது தேங்காய் பூவை நாங்கள் உட்கொள்ளும் போது அந்த தேங்காய் பூவில் இருக்கிற நார்ச்சத்து அல்லது நார்ப்பொருட்கள் இந்த பித்த உப்பு அல்லது பித்தத்துடன் கலந்து மலத்துடன் அந்த பித்தத்தை வெளியேற்றுவதற்கு உதவி செய்கின்றது. அவ்வாறு பித்தத்தை வெளியேற்றுகின்ற போது பித்தச்சாறில் பிரதானமாக மூன்று பதார்த்தங்கள் காணப்படுகின்றது. ஒன்று பித்த உப்பு, பொஸ்போலிபிட் எனப்படுகின்ற ஒரு இலிப்பிட்டு, அதே போன்று கொலஸ்ட்ரால். இந்த மூன்றும் கொண்டதுதான் இந்த பித்தச்சாறு. ஆகவே அதிக அளவு பித்தம் மலத்துடன் வெளியேற்றப்படுகின்ற போது அதில் உள்ள கொலஸ்ட்ராலும் மலத்துடன் வெளியேற்றப்படுகின்றது. இந்த செயற்பாட்டை, இந்த நன்மையை இந்த தேங்காய்ப்பூ செய்கின்றது. ஆகவே எங்களது அன்றாட உணவில் நாங்கள் தேங்காய்ப்பூ எடுத்து வருகின்ற போது கொலஸ்ட்ரால் மாத்திரை பாவிப்பது போன்று எங்களது உடலில் உள்ள கொலஸ்ட்ராலை பித்தத்தினூடாக மலத்துடன் வெளியாக்குகின்றது. எமது உடலில் 1 தொடக்கம் 2 வீதமான பித்தம்தான் தினமும் வெளியேற்றப்படும். 98 தொடக்கம் 99 வீதமான பித்தச்சாறு மீளாக துறிஞ்சப்பட்டு மீண்டும் எங்களது கொழுப்பு சமிபாட்டுக்கு பயன்படுத்தப்படுது பித்த உப்புக்கள். ஆக இவ்வாறு நாங்கள் இந்த பித்த உப்புக்களையும் பித்தச்சாரையும் வெளியேற்றுகின்ற போது அதிகளவு ஈரலினால் பித்தச்சாறு உற்பத்தி செய்து சமிபாட்டுக்கு பயன்படுத்தப்படும். அந்த வகையில் கொலஸ்ட்ரால் அதிகளவு அந்த பித்தச்சாறின் உற்பத்திக்கு பாவிக்கப்பட்டு மலத்தினூடாக வெளியேற்றுகின்ற செயற்பாடை இந்த தேங்காய் பூ செய்வதன் காரணமாக ஒரு பாரிய நன்மையை இந்த மாரடைப்பு வராமல் தடுப்பதில் இந்த தேங்காய் பூவில் உள்ள ஃபைபர், அதாவது நார்ச்சத்து பங்கு வகிக்கின்றது. தேங்காய் பூவில் வேறு பல நன்மைகளும் காணப்படுகிறது. பிரதானமாக இங்கு இருதயத்தை பாதுகாக்கின்ற நன்மையை தான் இங்கு கூறுகின்றேன். ஆகவே தேங்காய் என்பது ஒரு வெப்பன், அதாவது எங்களோட இருதயத்தை பாதுகாக்கின்ற ஒரு வெப்பனாக ஒரு கார்டியோலஜிஸ்ட் கூறியது எனக்கு எங்களது பல்கலைக்கழகத்தில் நாங்கள் கல்வி கற்கின்ற போது ஒரு ஆர்டிக்கல் வாசித்த ஞாபகம். ஆகவே அந்த வகையில் நாங்கள் இந்த தேங்காய் பூவை நாங்கள் எங்களது அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்ள வேண்டும். எங்களது குழந்தைகளுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் தினமும் தேங்காய் பூ உள்ள உணவுகளை நாங்கள் வழங்க வேண்டும் என்று கூறி, அடுத்தபடியாக எங்களது இருதயத்தை பாதுகாக்கின்ற செயற்பாடு தான் உடற்பயிற்சி. நாங்கள் ஒரு குறுகிய நேரத்தில் உடற்பயிற்சி செய்வதற்கு எங்களுக்கு நேரம் இல்லாமல் இருக்கின்ற போது நாங்கள் ஒரு பேட்மிண்டன் ஒரு அரை மணி தியாலங்கள் விளையாடுகின்ற போது நல்ல ஒரு உடற்பயிற்சி எங்களுக்கு தருகின்றது. அதே போன்று ஜாகிங், சைக்கிளிங், ஸ்விம்மிங், ஃபுட்பால் இவ்வாறு ஒரு குறிப்பிட்ட நேரம் தினமும் ஒரு 30 நிமிடங்களோ அல்லது 40 நிமிடங்களோ நாங்கள் எங்களது உடற்பயிற்சிகளை செய்து எங்களது இருதயத்தை நாங்கள் பரீட்சித்துக் கொள்ள வேண்டும். எங்களுக்கு இளைப்பு ஏற்படுகின்றதா, அல்லது ஓடுகின்ற போது, சைக்கிள் மிதிக்கின்ற போது, பேட்மிண்டன் விளையாடுகின்ற போது எங்களுக்கு களைவு ஏற்படுகின்றதா என்று நாங்கள் அவதானித்து அதற்கேற்றாற்போல் பயிற்சிகளை செய்து எங்களது இருதயத்தை நாங்கள் பாதுகாக்க வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தில் மிகவும் முக்கியமாக நான் கூறுகின்றேன். ஏனென்றால் தன் அண்மை காலத்தில் இந்த உடற்பயிற்சியற்ற தன்மை, எங்களது உடற்பயிற்சிகள் அனைத்தும் முடக்கப்பட்டிருக்கின்றது. சிறு வயதிலிருந்தே ஸ்காலர்ஷிப் கற்க பரீட்சை காரணமாக சிறுவர்களுக்குரிய அந்த உடற்பயிற்சி இல்லாத தன்மை காணப்படுகின்றது. இதே போன்று பலரும் ஃபோன், சின்ன சின்ன விளையாட்டுகளில் இருப்பதன் காரணமாக பயிற்சியற்று காணப்படும். ஆகவே இந்த வகையில் நாங்கள் எங்கள் உடற்பயிற்சியையும் செய்து எங்களது இருதயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தில் கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தன்வான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.